முருகப்பெருமான் துணை. உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமானே olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1686. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 11.05.2024 சனிக்கிழமை. ஞான வேலி கொண்ட அரங்கனே, ஞானிகள் பலம் கொண்ட தேசிகனே, வானவர்கள் போற்றுகின்ற அரங்கனே, வள்ளலாய் வாழுகின்ற தேசிகனே, தேசிகனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் தெரிவிப்பேன் ஞான அறிவுரையாசி. ஆசிதனை குரோதி தகர்த்திங்களில் குரோதி வருடம் சித்திரை மாதம் 28ஆம் நாள் 11.05.2024 சனிக்கிழமை. அரங்கனுக்கு சக்தி பெருக எடுத்துரைப்பேன். உரைக்கவே அரங்கன் உயர்கொள்கையாம் உயிர்கொலை நீக்கி வாழும் சன்மார்க்க நெறி வரங்களாக மக்களிடை நாளும் பரவ பரவ வையகமே தர்மலோகமாகும். ஆகவே அரங்கனை நாடி வரும் மக்களுக்கு ஆற்றலை ஆறுமுகன் யான் தந்தருள்வேன். வரங்களாக அரங்கன் தொடர்பு கொண்டு வையகத்தில் செய்கின்ற தர்மங்கள் அத்துணையும் உலகை காக்கின்ற அரங்கனின் தவபலமாக தன்னிகரில்லாத ஞானபலமாக மாறி அவனிக்கு மாற்றம் காணக்கூடும். அரங்கன் அவதாரத்தின் நோக்கமும் பூர்த்தியாக கூடும். கூடவே அன்னதனால் உலகோர் குரு அரங்கன் ஞானத்தை தொடர்ந்து திருவருளாக ஏற்று வந்தால் போதும். தேசமெங்கும் தேசிகன் கொள்கை ஆற்றலாக பரவி உலக மாற்றம் சடுதி நிகழக்கூடும். ஞான அறிவுரை ஆசைமுற்று சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.